வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தையில் தான் நம்ம ஈரோடு மணிகண்டன் அவர்கள் வாங்கி கொடுத்த மாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 7 மாடுகள் வாங்கியிருக்காங்க. இந்த மாடுகள் அனைத்துமே எந்த ஊருக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம்ங்கிற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கு. பட்டதாரி இளைஞர் தான் செஞ்சுட்டு இருந்த வேலையை விட்டு போட்டு மாடுகள் வளர்த்துறதுல இன்ட்ரெஸ்ட் ஆகி தற்சமயம் இப்போ மாட்டுப்பண்ணை வச்சு அதன் மூலமாக வர்ற பாலை வந்து பால் பொருட்களாக தயார் பண்ணி மதிப்பு கூட்டுதல் மூலமாக விவசாயத்தில் புரட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை பற்றி தான் டீட்டெயில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாடும் என்ன விலைக்கு வாங்கியிருக்காங்க, இந்த மாடுகளை வச்சு என்ன யூஸ் பண்ண போகிறாங்க, எப்படி கொண்டு போக போகிறாங்கன்னு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. எங்கேருந்து வர்றீங்க?
என் பேர் வந்து பாலாஜி.
ம்,
நான் கடலூர் கிராமத்துலேருந்து வரேன். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்பாக்கம் பக்கத்தில் செங்கல்பட்டு மாவட்டம்.
செங்கல்பட்டு மாவட்டம்.
ஆமாம், செங்கல்பட்டு மாவட்டம்.
நீங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பால் பண்ணை தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பிச்சு ஒரு 3 வருஷம் ஆகுது.
சரிங்க.
இதை வந்து வர பால் ப்ளஸ் நாங்கள் வெளியிலேருந்து கலெக்ட் பண்ணுற பால் எல்லாமே சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு 50 பேர் டோர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.
ம், சரிங்க.
அந்த டோர் டெலிவரி போக மீதம் உள்ள பாலை வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ அடிக்ஷனாக பண்ணிட்டு இருக்கோம். அதாவது மதிப்பு கூட்டு பல் பண்ணி, அதாவது என்ன பண்ணுறோன்னா பன்னீர் பண்ணுறோம், சீஸு, பட்டரு, தயிர், மோர், வெண்ணெய் எல்லாமே ரெடி பண்ணி நாங்களே ஒரு எங்கள் பிராண்ட்லேயே லைசன்ஸ் வாங்கி கடைங்களுக்கு ஹோம்மேட் ப்ராடக்ட்டையும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
அதாவது மதிப்பு கூட்டுதல். ம் ம் ஹோம்மேடாக பண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க.
சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
அதுக்கு லைசன்ஸ்க்கு எது ஏதாச்சும் வாங்கியிருக்கீங்களா? இல்லை?
ஆமாம், லைசன்ஸுக்கு வாங்கியிருக்கேன், எம்எஸ்எம்இ வாங்கியிருக்கேன்.
ஆ,
எல்லாம் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வாங்க முடியுமோ எல்லாமே வாங்கி தான் பண்ணியிருக்கோம்.
எல்லாமே வாங்கியிருக்கீங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ராடக்ட், அதாவது நெய், வெண்ணெய் எல்லாமே லேபுக்கு காமிச்சு அதில் என்ன சின்ன ஃபேட் எல்லாம் வருதோ அது கரெக்டாக லைசன்ஸ் போட்டு ஸ்டிக்கர்லாம் போட்டு நம்ம பிராண்டிங்கோட தான் கொடுப்போம் நம்ம ப்ராடக்ட் எல்லாமே.
சரி சரி சரிண்ணா. இப்போ வந்து இன்னைக்கு கருங்கல்பாளையத்தில் எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
4 மாடு வாங்கியிருக்கோம்.
4 மாடு. அது போக எக்ஸ்ட்ரா இருக்கிற இதெல்லாங்க?
இதெல்லாம் வந்து இப்போ எங்கள் ஊர்க்காரங்களே கூட வந்திருக்காங்க, அவங்க வாங்கியிருக்காங்க.
ஓ, கூட வந்த நண்பர்களுக்கொசரம். சரி சரிங்க. மொத்தம் 7 மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், 7 மாடு வாங்கி
எல்லாமே சென மாடுங்களா வத்தக்கறவையா?
எல்லாமே சென்னை மாடு தாங்க. எல்லாம் ஒரு 10-15 நாள்ல வந்து கண்ணுக்குட்டி போடுற ஸ்டேஜில் தான் வாங்கி.
எல்லாமே சினை மாடு. நிறை மாத சினை.
ஆமாம்
ஒரு 10 நாள் இல்லை 15 நாள்ல கண்ணின்ற தருணம்.
ஆமாம்,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன காஸ்ட் வருதுங்க ஜி? என்ன ரேட்டு சொன்னாங்க? ஒரு மணிகண்டன் அண்ணா வந்து என்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுத்தாரு?
எல்லாமே 52, எல்லாமே 60 70 தான் சொன்னாங்க.
ஆ,
அவர் அடிச்சு பிடிச்சி ஒரு 10-12 ரூபா வித்தியாசத்தில் வாங்கி கொடுத்தாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 52 ரேஞ்சு தான் எல்லா மாடும் வாங்கியிருக்கு.
சரி சரி. ஆ,
அது ஒன்று மட்டும்தான் 75 ரூபா கொடுத்து வாங்கி.
இந்த முன்னாடி இருக்கிறது மட்டும்.
ஆமாம், 75 ரூபா.
இது ஒன்று தான் ரேட் காஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம்,
சரி ஓகேங்க. இதெல்லாம் ஈத்து இறங்குனதா இல்லை தலை ஈத்துங்களா?
எல்லாமே ரெண்டாவது கண்ணு. அந்த 75 ரூபா இந்த மாடு மட்டும் ஃபர்ஸ்ட், மற்றது எல்லாமே ரெண்டாவது இத்து.
எல்லாமே ரெண்டா நீத்து. சரி சரிங்க. இது போக வந்து எத்தனை மாடுகள் வச்சுருக்கீங்க?
வீட்டில் 10 மாடு இருக்கு.
10 உருப்படி இருக்கு தன் கண்ணுக்குட்டியோட சேர்த்தி.
ஆமாம், கண்ணுக்குட்டியோட சேர்த்து. ஆமாம்,
சரிங்க. அதுக்கு தீவனத்துக்கெல்லாம் தீவன மேலாண்மை எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பில்லு போட்டிருக்கோம் கழனியில், அது போடுவோம்.
ம்.
ப்ளஸ் வைக்க வாங்கி நம்ம பயிர் வைக்கிறோம் இல்லையா, நாங்கள் விவசாயம் பண்ணுறது தான், அதனால எங்கள் கழனியில் வர வைக்க யூஸ் பண்ணிப்போம்.
சரிங்க.
பத்தலைன்னா வெளியில் வாங்கிப்போம்.
ஆ.
ப்ளஸ் அடர் தீவனத்துக்கு கடையில் சொல்லி வாங்கிப்போம்.
கடலை சொல்லுகிறீங்க.
ஆமாம், கடலை போட்டு.
அது போக இந்த ஃபீடெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா இப்போ பண்ணைன்னு எதிர்பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பால் தான் மெயின் டார்கெட்டாகவே இருக்கும்.
ஆமாம்,
அதுக்கு வந்து நீங்கள் ஃபீடு அந்த மாதிரி ஐட்டம் போட்டிங்கன்னா அதிகமாக பால் கறக்க முடியல.
ஃபீடு நாங்கள் ஒன்றும் பெருசாக அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை. அது நம்ம மாடுக்கு எந்த அளவுக்கு நம்ம பால் எடுக்கணும்னு நினைக்கிறோமோ மாட்டுக்கும் பிரச்சனை, அது நமக்கும் பிரச்சனை.
அது நம்மளுக்கும் பிரச்சனை தான்.
அதனால வந்து எதுவுமே ஒரு அளவோடு நிறுத்திக்கிட்டா நல்லா இருக்கும்.
சரி சரி,
என்னோட பொறுத்த வரைக்கும் ஒரு மாடு ஆவரேஜாக 7-8 லிட்டர் கறந்தாலே போதும்.
போதும்.
அதுக்கு மேலே மாடு ஓவர் லோடு கொடுத்து அதை எல்லாமே எடுத்துட்டா மாடு சீக்கிரமாக கண்ணமாயிடும்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் மாட்டுகளுக்கு எதுவும்
ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபீடு அதிகமாக போட போட பால் அதிகமாக கறக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அது ரொம்ப சுயநலமான ஒரு இது.
ஆ.
பாலை மட்டுமே கருத்தில் வச்சு நம்ம மாடை வந்து வச்சிருக்க கூடாது. எனக்கு மாடு நல்லா இருக்கணும், அதை வச்சு சார்ந்து நம்மளும் நல்லா இருக்கணும்.
சரி சரி.
அதே மாதிரி என்கிட்ட ஒரு மாடு வந்துச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் வெளியில போக மாட்டேன்.
அதாவது
10 வருஷம் ஆனாலும் என்கிட்ட தான் இருக்கும்.
அங்கேயே தான் இருக்குங்கிறீங்க வீட்டோ.
ஆமாம், அதுவே வயசாகி முடிஞ்சு அது உயிர் பிரியலாம தவிர என் மாடு என் கொட்டாயிலேருந்து வெளியே போகாது.
ஆ. சரி, ஓகே. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க ஜி?
நான் வந்து engineering mechanical department 2015 passed out.
Mechanical engineer.
ஒரு 7 வருஷம் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியராக வேலை பார்த்தேன்.
சரிங்க. ம்.
எல்லாம் வேலை பார்த்துட்டு ஓவர் ப்ரெஷர் டென்ஷனில் வெளியில் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்.
ஆ.
தெரியாத நமக்கு வந்து ஃபினான்ஷியலாக அதிகமாக சப்போர்ட் யாரும் கிடையாது.
சரிங்க.
தெரியாத தொழில் எடுத்து நஷ்டப்படுறது, தெரிஞ்ச தொழில் எடுத்து கஷ்டப்பட்டாலும் நிம்மதியாக இருக்கலாம். இன்றைக்கி நல்லபடியாக இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இந்த ஃபீல்டில் வந்து எத்தனை வருஷம் ஆகுதுங்க?
3 வருஷம் ஆகுது.
3 வருஷம் ஆகுது.
ஆமாம், 3 வருஷத்துல இவ்வளோ கஸ்டமரு, நிறைய வாடகைக்கு நிறைய பேர் இப்போ பழக்கம்.
ஆ. ஆ. ஆ.
படிக்கிற வரைக்கும் நான் யாருன்னு தெரியாது. இன்னைக்கு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண பிறகு என் பேரே மறந்து போச்சு. பால்காரனால தான் எல்லாருக்கும் தெரியும். ஆமாம், பால்கார எங்கள் அப்பா கூட அவ்வளோ பெரிய ஒரு விவசாயமாக தான் இருக்காரு.
பால்காரனாவே எல்லாத்துக்கும் தெரியும். ஆ.
ஆனால் இப்போ அவர் போகி போயிட்டு பால்கார தம்பி எங்கள் அப்பா வராருன்னு தான் சொல்லுவாங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்கீங்க, அது மாதிரி ஜாப்ல இருந்தேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், மேரேஜ் ஆகிட்டு கரெக்டாக ஒரு வருஷம் ஆக போகுது.
உங்களுக்கு மேரேஜ் ஆயிருச்சா? ஒரு வருஷம் ஆகுது. அவங்க வந்து வீட்டில் எதுவும் சொல்கிறது இல்லையா?
ம். வீட்டில் இல்லை, அது எங்கள் மாமனார் மாமியார் வீட்டில் எல்லாமே எங்களுக்கு இந்த ஜாப் ஓகே, பையன் நல்லா இருக்கா, படிச்சிருக்கா, ஓகேன்னு தான் பொண்ணு கொடுத்தாங்க.
ஆ. சரி சரிங்க.
அடுத்த மாதம் குழந்தை டெலிவரி ஆக போகுது.
ஓ, வாழ்த்துக்கள். சரி சரிங்க.
நன்றி அண்ணா.
இப்போ வந்து இது கொண்டு போகிறீங்க, ஓகே. இப்போ மெயின் இங்கேருந்து நீங்கள் சொல்கிற கடலூர் பக்கத்தில் கல்பாக்கமா ஆயப்பாக்கமா?
ம். கல்பாக்கம், ஆயப்பாக்கம் எல்லாம் பக்கத்து பக்கத்து ஊர்.
பக்கத்து பக்கத்தில் தான்.
ம்.
சராசரியாக ஒரு 300 கிலோமீட்டர் வருங்களா?
ஆ வரும்.
இங்கேருந்து கொண்டு போகும்போது வெயில் தாங்கிறதுக்கு வாய்ப்பு எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஆமாம், கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
அதுக்கு என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க?
இப்போ மாடு வண்டிக்கு மேலே கூரை மாதிரி ஏதாவது போட்டு போகலாம்.
ஆ.
இல்லை கொஞ்சமாக நல்லா நிறுத்தி நிறுத்தி கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா ஒரே நெட்டாக வண்டி போக முடியாது, மாட்டுங்களுக்கு பிரச்சனை.
சரிங்க.
ஏன்னா சென மாடாக வேறு இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
ஆமாம்,
ஆனால் எதுவும் ஆகாதுன்ற ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்குது. இல்லை அதுக்கு வந்து ஐடியா கேட்டிங்களா அவர்கிட்ட?
ஆமாம், அவர் பண்ணி தரேன்னு இருக்காரு, மேலே கவர் மாதிரி போட்டு.
மேலே கூரையெல்லாம் போட்டு இது பண்ணி தரேன் இருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அங்கங்கே ரெஸ்ட் எடுத்து அங்கங்கே கொஞ்சம் தண்ணி காட்டிட்டோம்னாலும் மாடு வந்து ஹீட் ஏறாது அதிகமாக.
ம். ஆமாம்.
சரி சரிங்க. சரி, ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி. நீங்கள் வாங்கின இப்போ கைவசம் எத்தனை மாடுகள் வச்சுருக்கீங்க?
கைவசம் அங்கே தோட்டத்தில் எத்தனை மாடு இருக்குங்க?
அதான் அங்கே 10 மாடு இருக்கு. இது ஒரு 4 மாடு, மொத்தம் 15 16 வந்துடும்.
இது ஒரு 14 15 16 இருக்கும். இதோட சாணமெல்லாம் என்ன யூஸ் ஆகுதுங்க உங்களுக்கு?
நிறைய எரு சாணம் வந்துடும்.
ம்.
பக்கத்துலேயே சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துருவோம். அதை கொடுத்துட்டு நாங்கள் வைக்க வாங்கிப்போம்.
தொழு உரமா கொடுத்துருவீங்க விவசாயத்துக்கு.
ஆமாம், விவசாயத்துக்கு கொடுத்துட்டு அதுக்கு என்னவோ நாங்கள் வைக்க வாங்கிப்போம்.
சரி சரி. இந்த மாதிரி படித்தவங்க எல்லாமே விவசாயத்தில் இறங்கிட்டோம்னு வைங்க, பிற்காலத்தில் வந்து பசுமை புரட்சி ஈஸியாக பண்ணிடலாம்.
அதுவும் இல்லாமல் பஞ்சகாவிய விளக்கெல்லாம் நாங்கள் தயாரிக்கிறோம் சாணத்தை.
ஓ, அதுவும் தயார் பண்ணுறீங்களா?
ஆமாம், அது பஞ்சகாவிய விளக்கு தயாரிக்கிறோம், பஞ்சகாவியம் ரெடி பண்ணுறோம்.
சரி சரிங்க. ம்.
விபூதி ரெடி பண்ணி கோவிலுங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஆமாம், கொடுப்பேன்.
கோயில்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க அந்த.
எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ ஃப்ரீயாக ரெடி பண்ணி கொடுப்பேன். காசுக்கெல்லாம் பண்ண மாட்டேன், ஃப்ரீயாக ரெடி பண்ணி கொடுத்துப்பேன்.
சரி சரிங்க. சரி ஓகேங்க ஜி. இப்போ இங்கே வந்து கருங்கல்பாளையத்தில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிருக்கீங்களா இல்லை First time?
இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆமாம்,
இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது? நம்ம மணிகண்டன் கிட்ட வாங்கியிருக்கீங்க.
இன்னைக்கு நிறைய ஒரு 2-3 சந்தைக்கு போயிருக்கேன்.
ஆ
ஆனால் இது ரொம்ப பெருசாக இருக்குது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ கூட்டம், இவ்வளோ மாடுங்கெல்லாம் பார்த்தது இல்லை. ரொம்ப பெருசாக இருக்குது.
சரி சரி. ரொம்ப பெருசா இருக்கு.
மாடுங்க நல்லா இருக்கு.
மாடுகள் விதவிதமா வரும்.
பணம் வச்சிருந்தா மாடு எவ்வளோ பேர் மாடு வேணாலும் வாங்கலாம். நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் மாடை செலக்ட் பண்ண முடியும்.
சரி. இப்போ எப்படி அவர் நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல விலை முடிச்சு தந்துட்டாரா மணிகண்டன்?
கண்டிப்பாக மனசு நிறைவாக தான் இருக்குது, ஒன்றும் குறையில்லை.
அடுத்த தடவை மாடு வாங்குறதுனால கருங்கல்பாளையம் வந்துடலாம், கான்டாக்ட் பண்ணுவீங்க.
இங்கேயே தான் வாங்குவேன், இவரை தான் கான்டாக்ட் பண்ணுவேன்.
சரி ஓகே ஜி, ரொம்ப நன்றி. அப்படியே உங்க நண்பர்களையும் கொஞ்சம் அறிமுகப்படுத்தி வச்சிருங்க.
இவருங்க வந்து எங்கள் ஊர் தான். இவர் பேர் வந்து ஜீவா.
ம்.
அண்ணன் எங்கள் ஊர்
இவர் என்ன ஒர்க் பண்றாருங்க?
நம்மளும் பால் தான்.
விவசாயம் தான்.
விவசாயி தான். படிச்ச விவசாயிகள் எல்லாமே பட்டதாரி விவசாயிகள்.
ஆமாம், படித்த பட்டதாரி. ஆமாம்,
இன்னொருத்தருங்க, இன்னொருத்தர்
ஒரு ஐஸ் சாப்பிட்றாரு.
அவர் பிஸியாக இருக்காரு.
அவர் பிஸியா நியாயம் பேசிட்டு இருப்பாரு இருக்கு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ,
இந்த மாடுகள் வந்து அதிகமாக பெருகி விவசாயத்துல புரட்சி பண்றதுக்கு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிப்பாக. தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
இந்தாங்கண்ணா.
அப்படியே வந்து தேவைப்படுற நண்பர்கள் கருங்கல்பாளையத்தில் மாடு வாங்கணும்னா, கலப்பின மாடுகள் வாங்கணும்னா அண்ணனோட அலைபேசியை தொடர்பு கொண்டு நேரில் வந்து பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கிங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.